அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு மருந்து பொடியை அரைக்கிறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். இது குழந்தை பெற்றவங்களுக்கு சாப்பிட்ற ஒரு பொடி. இந்த பொடி அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பாருங்கள், சுக்கு 100 கிராம் வச்சுருக்கணும். இங்கே சித்திரத்தை 50 கிராம், அதிமதுரம் ஒரு 100 கிராம் வச்சுருக்கேன். அக்ரஹாரன்றது பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். அது ஒரு தனி ஸ்மெல் வரும், அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த அக்ரஹாரம் ஒரு 100 கிராம். இது கண்டத்திப்பிலி, இது ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மிளகு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். கருஞ்சீரகம் பாருங்கள், அது ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பெருங்காயம் அது 100 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஏலரிசி, அதாவது தோல் நீக்கிட்டு உள்ளே உள்ள அரிசி மட்டும் இருக்கிறது, அது ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா திப்பிலி, அரிசி திப்பிலி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை பார்த்திங்கன்னா இது சதக்குப்பைன்னு சொல்லுவாங்க, சதக்குப்பை எடுத்து வச்சுருக்கிறேன் ஒரு 50 கிராம். ஜீரகம் ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். மிளகு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அது பிறகு ஓமம் 50 கிராம், வெள்ளை மிளகு 50 கிராம். இது அத்தனையும் புண்ணுங்களை வயிற்று புண்ணு எல்லாத்தையும் ஆற்றக்கூடியது. ரெண்டாவது இந்த சீதளம் குளிர்ச்சிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் ஆகாத அளவு பார்த்துக்கும் இந்த பொடி. பாருங்கள், அதிமதுரம் நான் இங்கே கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன் நான். ஆனால் அதிமதுரம் சுக்குலாம் 100 கிராம் தான் நான் சேர்க்க போகிறேன். அக்ரஹாரம் இது 3 பெருங்காயத்தோடு சேர்த்து 100 கிராம் சேர்ப்பேன். இது இல்லாமல் அமுக்கரா கிழங்கு பொடியாக நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போது ஃபஸ்ட்டில் என்ன பண்ண போகிறேன்னா, இதெல்லாம் இடிச்சிட்டு லேசாக ஒரு கடாயில் வச்சு வறுத்துட்டு நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்கலாம். அரைச்சிக்கிட்டு வந்த பிறகு இதுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நான் இந்த பிரசவ கால லேகியம் செய்கிறதுக்கான பேசிக் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். காய வச்சு வறுத்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த பவுடர்லேருந்து ஒரு 200 கிராம் நான் லேகியம் செய்கிறதுக்காக, பூண்டு லேகியம் செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ நீங்கள் இந்த பவுடரை இதே மாதிரி அரைச்சிட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுக்கிட்டு நமக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ நம்ம இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பொடியை வச்சு என்னென்ன செய்யலான்றதை நான் பின்னால் வர வீடியோவில் ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு சொல்லுவேன். பிரசவகால பூண்டு லேகியம் எப்படி செய்கிறதுன்றதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு 400 ml அளவுக்கு நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து பூண்டை வந்து உரித்து வச்ச பூண்டை வந்து நான் பொரித்து இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கையால் பாருங்கள், நசுக்குன்னா எப்படி எந்த அளவுக்கு நசுக்குதுன்னு பாருங்கள். இது அப்புறமா நம்ம ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு தான் பண்ணணும். பூண்டை வந்து உரிச்சிட்டு நல்லா கழுவி ஒரு கிளாத்தில் வச்சு நல்லா ஃபேனுக்கு அடியில் போட்டு தண்ணி இல்லாமல் வச்சுட்டு அதுக்கப்புறமா பொரிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் 3/4 கிலோ வெல்லம் எடுத்து வச்சுக்கிறேன். பனாங்கருப்பட்டி தான் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். ஃபஸ்ட்டு குவாலிட்டி இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 100லேருந்து 150 அளவுக்கு இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு நான் அதில் வந்து சாறு எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த இது வந்து நமக்கு தேவைப்படாது. இந்த இது இந்த மாவு மாதிரி இருக்குது பாருங்கள். அதனால் எப்பயுமே இஞ்சி சாறு எடுத்துட்டிங்கன்னா அதை வந்து நீங்கள் தனியாக ஒரு டம்ளர்லேயோ ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சு வடிகட்டி இந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பேறுகால லேகியம் செய்யறதுக்காக ஒரு பவுடர் ஒன்று அரைச்சோம் இல்லையா, மருந்து பொடி, அதை வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து 200 கிராம் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். 1 கிலோ பூண்டு வந்து நான் உரித்து இது பண்ணி வச்சுருக்கிறேன். அதெல்லாம் தோல்லாம் போகிறதுக்கு ஒரு 800 கிராம் 850 கிராம் தான் எனக்கு வந்தது. இப்போது இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது தவிர்த்து தேன் ஆட் பண்ண போகிறோம், நெய் ஆட் பண்ண போகிறோம். அது எந்தெந்த டைமில் எப்படி எப்படி ஆட் பண்ணோன்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டில் வந்து நம்ம வெல்லத்தை வந்து காய்ச்ச போகிறோம். மண் எல்லாம் இருக்குது, அதுக்கு வந்து நான் இந்த இஞ்சி சாறை வச்சே வந்து நான் காய்ச்ச போகிறேன். இங்கே பாருங்கள், இதை வச்சு தான் நம்ம வந்து காய்ச்சி வடிகட்ட போகிறோம். இந்த ஆயிலில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பை பற்ற வச்சு நம்ம இந்த பூண்டெல்லாம் சேர்த்து லேகியம் காய்ச்ச போகிறோம். வாங்க, இப்போ ஃபஸ்ட்டில் பாவை காய்ச்சி நான் இதில் வடிகட்டி ஊற்றும் போது காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் பாவு காய்ச்சி இந்த அளவுக்கு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், திக்காக வடிகட்டி வச்சுருக்கேன். இஞ்சி சாறு போட்டு காய்ச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ மண் குப்பையெல்லாம் இருந்துச்சு பனை வெல்லத்தில், அதனால் நான் இதை வடிகட்டிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொரித்து வச்சுருந்த இந்த பூண்டை வந்து ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒன்றும் அதிகமாக நான் வந்து முழுசாக அரைக்கலை, இந்த ஸ்மாஷரை வச்சு வந்து ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த பூண்டு எடுத்து டைரெக்டாக வந்து இந்த சர்க்கரை பாவில் கரைச்சிட்டு தான் நான் எண்ணெயில் சேர்க்க போகிறேன். இப்போ பாருங்கள், நான் பூண்டு பொரிச்ச எண்ணெயிலேயே நான் கரைச்சி வச்சுருக்கேன் இந்த வெல்லமும் பூண்டும் கரைச்ச இந்த கரைசலை வந்து அந்த எண்ணெயிலே வந்து ஆட் பண்ணிடுறேன். இதுக்கு பிறகு தான் நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு கிளற ஆரம்பிக்க போகிறோம். இது ஃபுல்லாக நம்ம வழித்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. இங்கே பாருங்கள், இப்போ கிளற ஆரம்பிக்கலாம். நம்ம இப்படி கிளறிக்கிட்டு இருக்கும் போதே பூண்டு கொதிக்க ஆரம்பிக்கும் போது நான் அந்த பவுடரையும் சேர்த்துருவேன். அப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ பாருங்கள், பூண்டும் அந்த பனங்கருப்பட்டி இல்லையா ரெண்டும் சேர்ந்து நல்லா ஆயிலில் கொதிச்சின்னு இருக்கு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த மருந்தை நம்ம இப்போ பாருங்கள், நான் ஊற்றி வச்சிருந்த அந்த பூண்டும் அந்த கருப்பட்டியும் சேர்ந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம அந்த மருந்து பொடியை நம்ம சேர்க்க போகிறோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், கட்டி ஆகிடும் ஒன்றா சேர்த்து கிளறும் போது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அப்படியே கிளறி கொடுத்து சேர்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரே டைரெக்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணோன்னா அவ்வளோ சீக்கிரம் கட்டியாகாது. நம்ம இடைவெளி விடாமல் வந்து கொட்டிட வேண்டாம். இதை பாருங்க, மெதுவாக கொட்டினா தான் வந்து நமக்கு பாட் பாட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி ஆட் பண்ணால் தான் நமக்கு கிளறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் வந்து நான் வந்து இப்படி போட்டுக்கிட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், எல்லாம் கலந்துருச்சு. இப்போ மறுபடியும் நான் கொட்ட போகிறேன். கொட்டிட்டு இப்போ கைவிடாமல் அழகாக கிளறி விட்டுட்டே இருக்கணும், நல்லா கலர்ற வரைக்கும். இப்போ பாருங்கள், எல்லா மருந்தும் நல்லா சேர்த்து வந்துருச்சு. இப்போது இந்த லேகியம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எண்ணெயை வந்து வெளியிடும். இதுக்கிடையில் வந்து நம்ம நெய்யும் தேனும் சேர்க்க போகிறோம். நான் சேர்க்கும் போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான் இப்போது இந்த இதில் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துருக்குறேன். தெரியுதா உங்களுக்கு? இதன் பிறகு இது தேன் ஆட் பண்ண போகிறேன். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடுச்சு. நான் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே வந்து 400 ml நான் சேர்த்துட்டேன். 300லேருந்து 350 அளவுக்கு சேர்த்தா கூட போதும். இப்போ ஹனியும் வந்து சேர்த்துறேன். ஹனி ஒரு 100 ml அளவுக்கு, 100 கிராம் அளவுக்கு நான் ஹனி சேர்க்க போகிறேன். சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கிளறி விட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா உறிஞ்சிடுச்சு. உறிஞ்சிட்டு திரும்ப வந்து அது வெளிக்கொண்டு வருது. ஃபுல்லாக வந்து அது வந்த பிறகு முடித்த பிறகு லேகியம் எப்படி இருக்குன்றதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், லேகியம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம எப்பயுமே லேகியம் கிண்டும் போது வந்து கைவிடாமல் தான் கிளறணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கொஞ்ச நேரத்துக்கு இடைவெளிக்கு அப்புறம் பொறுமையாக வந்து சிம்மில் வச்சு கிளறி இந்த அளவுக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். நான் சொன்ன அளவில் உள்ள ஆயிலுக்கு வந்து நீங்கள் ஒரு 50லேருந்து 100 ml நீங்கள் குறைச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது. நான் இதை அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுட்டு நான் போக போகிறேன். போயிட்டு ஒரு ஆறுன பிறகு நல்லா காஞ்ச ஒரு ஏர்டைட்டாக உள்ள ஒரு பாட்டிலோ இல்லை டிஃபன் பாக்ஸ்லையோ நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஸ்டீல் அல்லது கண்ணாடி பாட்டில் வச்சுட்டு யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. பிரிஞ்சு இந்த பாருங்க, இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஆறின பிறகு நான் ஒரு கண்டெய்னரில் போட போகிறேன். இப்போ பாருங்கள், லேகியம் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியும் இப்போ எப்படி விழுது பாருங்கள், கரண்டியில் ஒட்டாமல் தெரியுதா? நம்ம கையில் தொட்டாலும் வந்து அது ஒட்டாது, ஒரு மாதிரி அல்வா பதத்தில் திரண்டு திரண்டு வரும். இதுதான் பதம். இது வந்து நான் ஸ்பூனில் வந்து அடியில் உள்ளதெல்லாம் சுரண்டினதில் ஒட்டினது. இது எண்ணெய்லாம் வந்து இதுவாயிடுச்சு பாருங்கள், மேலே வந்திருக்கு. இதை நான் இப்போ வந்து எடுத்து ஸ்டோர் பண்ண போகிறேன். நீங்கள் ஒரு தனி டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது மொத்தமாக இருக்கிறத ஒன்றுலையும் கொஞ்சமாக யூஸ் பண்ணுறது கொஞ்சம் இதாக எடுத்து வச்சுட்டு எப்பயுமே ஈரம் இல்லாத ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 2 வேளை சாப்பிடலாம். அதாவது குழந்தை பெற்றவங்க வந்து ஒரு 15 நாள், அதாவது சொல்லுவாங்க இல்லையா, தீட்டு கழிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த தொட்டிலில் போடுறது 16 கொண்டாடுறது, அந்த டைம்லேருந்தே சாப்பிட்லாம். இல்லை ஒரு 10-12 நாளைக்கு மேலே இருக்கிற இருக்கும்போது நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு காலையிலையும் நைட்டுக்கும் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சாப்பிட்டாலே இது போதும். இந்த லேகியத்தை பார்த்திங்கன்னா உடம்புல இருக்கிற அந்த வயிற்றுல கருப்பையில் தங்கியிருக்க அழுக்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடும். வாயு கோளாறு, அஜீரண கோளாறு எல்லாத்தையுமே தடுக்கும். நெஞ்செரிச்சல் வராமல் பார்த்துக்கும். அது மட்டும் இல்லாமல் உடம்புல வலி, சோர்வு, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து இதில் சேர்த்துருக்க மூலிகை அத்தனையும் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். நீங்களும் வந்து இந்த லேகியத்தை வந்து செஞ்சு பாருங்கள். ஆண்களாக இருந்தால் ஒரு வேளை சாப்பிட்டா போதும், நைட்டு மட்டும்.
இது வந்து இந்த நோய்க்கு தான் இல்லை, நம்ம வந்து நார்மலாகவே எடுத்துக்கிட்டால் வந்து இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டி சளி, தும்மல், இருமல், இந்த மாதிரி உடல் வலி, அந்த மாதிரி டயர்ட்னஸ் இதெல்லாம் போக்கிடும். அது இதில் பூண்டு சேர்த்துருக்கிறதுனால இன்னும் அதிக பெனிஃபிட்ஸு. இந்த வாயு சம்மந்தமான தொல்லை, கொலஸ்ட்ராலை கரைக்கிறது, அடைப்பு அதெல்லாம் கூட நமக்கு நீக்கிடும். இதில் வந்து நம்ம இஞ்சி சாறு, சுக்கு எல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் இதை யார் வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். ஆனால் குழந்தை பெற்றவங்களுக்கு இது கட்டாயம் நம்ம கொடுத்தே ஆகணும். நீங்களும் இதே மாதிரி இந்த லேகியத்தை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.